Chennai ஆதம்பாக்கத்தில் தந்தையை குத்தி கொலை செய்த மகனை சாதுரியமாக செயல்பட்டு காவல் நிலையத்தில் ஒப்படைத்த ஆட்டோ ஓட்டுநருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. கங்கா நகரைச் சேர்ந்த ஆதித்ய நாராயணன் என்பவர் மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருந்த நிலையில் தனது தந்தை முரளிதரனை ஆத்திரத்தில் கத்திரிக்கோலால் குத்தி கொலை செய்துள்ளார். இந்த கொலைக்கு அவரது தாயும் உடந்தையாக இருந்த நிலையில் இருவரும் அப்துல் மாலிக் என்பவரின் ஆட்டோவில் தப்பிக்க முயன்றுள்ளனர். ஆட்டோவில் சென்றபோது இருவரும் பேசிக்கொள்வதை கேட்ட ஆட்டோ ஓட்டுநர் சாதுரியமாக செயல்பட்டு இருவரையும் திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தார். கொலை குற்றவாளிகளை பிடிக்க சாதுரியமாக செயல்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் அப்துல் மாலிக்கை போலீசார் வெகுவாக பாராட்டினர். உத்தரகண்ட் மாநிலம் கேதார்நாத்தில் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ரோப்கார் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அம்மாநிலத்தின் சோன் பிரயாக் முதல் கேதார்நாத் வரை பனிரெண்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தினால் பயண நேரம் ஒன்பது மணி நேரத்தில் இருந்து முப்பத்தாறு நிமிடங்களாக குறையும் என்பதால் இது சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் என கருதப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.